ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Hemalatha sriramulu. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் பூத்த செம்பருத்தி பூ. இது வந்து செம்பருத்தி தழை. இது எதுக்குன்னா ஆயில் பாத் எடுக்கும்போது இதை அப்படியே அரைச்சி மிக்சியில் தலையில் பேக் மாதிரி போட்டுருவேன். மருதாணியை கூட சேர்த்துப்பேன். நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். இது வந்து காசரைக்கீரை. காசரைக்கீரை புளிச்சக்கீரை. இதோ எங்கள் செடியில் இதோ இருக்குது பாருங்கள். இதான் இந்த செ இந்த இதான். இதை வந்து நான் துவையல் அரைக்க போகிறேன். நான் நேற்றே இட்லி அரைச்சி போட்டேன். சட்னி போர் அடிக்குது. சரி, இதை வந்து கழுவி வாணலை நல்லா வதக்கணும். பூண்டு கொஞ்சம் போட்டுக்கணும். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நேற்றே அதை பறிச்சிட்டேன் அந்த செடியிலேருந்து. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து வடை வெந்தால் அதையும் வறுத்து அதையும் வறுத்து வச்சுக்கணும். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வாணலில் வதக்கி நல்லா நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தான் கிடச்சிது. இந்த இதை கொஞ்சம் இருக்குது. நே நேற்று நைட்டே பறிச்சிட்டேன் இதை. இதான் காசரைக்கிறது. ஜீரண சக்தியாகும், உடம்புக்கு நல்லது. பாருங்க, இது விதை விட்ருக்கு. இது விதையெல்லாம் போய் போட போகிறேன் நான் தோட்டத்தில். நல்லா முளையும் இது. நேற்று பறிச்சு அந்த செடியில் இந்த பாருங்கள். ஆ இந்த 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 பாருங்க, நேற்று இதை பிரிச்சுட்டேன் நான். பெருக்க பெருக்க துளுக்கும். ஆனால் அந்த கீரை அவ்வளோதான். தக்காளி ஒன்று விட்ருக்கு போல இருக்குது. இதை பாருங்க, தக்காளி ஒன்று விட்ருக்கு செடியில். அழகாக இருக்குது, கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. இந்த ரெட்டு செம்பருத்தி பூ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். மூணும் இது பயனுள்ளது தான். இது பாலில் போட்டு குடிக்கலாம், சாமிக்கு வைக்கலாம், வெறும் வ வெறும் வாயில் தின்னலாம், ஹார்ட்டுக்கு நல்லது. இது தலையில் தடவிக்கலாம், மிக்சியில் போட்டு அரைச்சி இது இந்த கத்தாழை கூட இருக்குது, அதை கூட கொஞ்சம் சேர்த்துப்பேன். இது உடம்புக்கு நல்லது, உள்ளுக்குள்ளே சாப்பிட்றது. இது காசரைக்கீரை, அதான் புளிச்ச கீரைன்னு பேர். இது எங்கள் அம்மா சொல்லுவாங்க இதை. இது துவையெல்லாம் அரைச்சி வச்சுக்கோடி அப்படின்ட்டு. இது போதும், ஒருத்தருக்கு தானே, அரைச்சி வச்சுக்க போகிறேன். ஓகேவா? நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்தால் இதேமாரி செய்யுங்க. பாய். பயனுள்ள தகவல். ஓகேவா?